வணக்கம், ருத்து லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கிற செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் செவ்வந்தி செடி. இது எனக்கு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் எனக்கு கைக்கு கிடச்சிருக்கு. இந்த செவ்வந்தி செடிகள் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வாங்கி தனித்தனியாக எடுத்து நட்டு வச்சது. நம்ம வாங்கின உடனே அப்படியே பெரிய தொட்டியில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வராது. நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்து ஒன்று ஒன்றா நட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த செடி வறண்டு போகாமல் இருக்கும். இந்த கலர் செவ்வந்தி பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு நல்லா ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் மண்புழு உரத்தோடு போட்டு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அதிலிருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மண் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேறு எதுவுமே இதில் நம்ம கலக்க வேண்டாம். வெறும் மண்ணில் மட்டுமே நட்டு வச்சுக்கலாம். இது வளர்ந்ததுக்கப்புறமா கூட நம்ம உரங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து மண்புழு உரம் கொஞ்சம் இதுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன். இனி நான் இதுக்கு உரம் கொடுக்க வேண்டியதில்லை, அளவாக தான் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சில கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா வறண்டு போயிடும். நம்ம எடுத்து பார்க்கும்போது வேர் இருக்காது அதில். அவங்க வந்து பிளான்ட் வந்து கொண்டு வரும்போது டேமேஜ் ஆகிறதெல்லாம் எடுத்து அதிலேயே நட்டு வச்சுருவாங்க. அது 2 நாளுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியும் அது வந்து வேர் இல்லாமல் இருக்குது அப்படின்னு. அந்த கட்டிங்ஸையும் இந்த மாதிரி எடுத்து நட்டு வச்சுக்கலாம். இதுலேயும் வேர் பிடிச்சி வந்துடும். இந்த மாதிரி எடுத்து நாம் நடும்போது எல்லாமே தழைஞ்சு வந்துடாது. நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற குச்சி மட்டும்தான் நல்லா தழைஞ்சு வருங்க. பாருங்கள், ஒரு வெட்டுக்கிளி இந்த பூவிலிருந்து போகவே மாட்டேங்குது. அது அப்படியே உட்காந்துருக்குது. இந்த செடியை நாம் இப்போ பிரிச்சுக்கலாங்க. இதில் ஒரு 4 இல்லது 5 கட்டிங்ஸ் வச்சு வளர்த்துருப்பாங்க. இதில் முதல்ல நம்ம அடியில் இருக்கிற மண்ணை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். வேரை ரொம்ப டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். வேர் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பிரித்து நட்டதுக்கப்புறம் அது காஞ்சு போயிடுங்க. இது காயாமல் இருக்கணும் அப்படின்னா வேரோடு அப்படியே எடுக்கணும். ஒன்று ஒன்று அப்படியே எடுத்தால் வந்துடும். இல்லை அப்படின்னா அடியில் இருக்கிற மண்ணை மட்டும் எடுத்தோம்னா எல்லாமே பிரிஞ்சு வந்துடும் ஈஸியாக நம்ம நடுறதுக்கு. இது எல்லாமே கட்டிங்ஸ்லேருந்து தான் அவங்க வளர்த்து எடுத்திருக்காங்க. விதை இருக்க வாய்ப்பு இல்லை. இதில் எல்லாமே கட்டிங்ஸ் தான் இருக்குது. நல்லா வேர் பிடிச்சிருக்கு. இதை ஒன்று ஒன்றா மெதுவாக பிரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப மண்ணெல்லாம் கீழே போட வேண்டாம், அப்படியே வேரோடையே எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 8வது மாதம் அவங்க கட்டிங் போட்டிருக்காங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா ஃப்ளவரிங் வந்திருக்கு. இதோட டேட் பார்த்தீங்கன்னா அந்த செடியிலேயே இருந்துச்சு. இதை மெதுவாக அப்படியே பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பிரித்து எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் அதுலேயே விழுந்துடும்.
அதுக்கப்புறமா இதில் இருக்கிற பூக்கள் எல்லாம் இனி அவ்வளோதான், நம்ம இதை கட் பண்ணி விட்டுறலாம். இப்படியே நட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நம்ம மண்ணிலிருந்து வேர் எடுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாக காஞ்சி போயிடும். இந்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். சின்ன மொட்டுக்கள் வேணால் அப்படியே விட்டுறலாம், பெரிய மொட்டுக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. சின்ன மொட்டுக்கள் அதில் இருந்தாலும் உங்களுக்கு அது விரிஞ்சு வருது. நான் ஏற்கனவே ஒரு பிளான்ட் போட்டு பார்த்துருக்கேன், அது நல்லாவே வந்து அந்த சின்ன மொட்டெல்லாம் பெருசாகுது. எல்லாம் கட் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். உங்களுக்கு கட்டிங்ஸ் மொட்டோடு தான் வரும். உங்களுக்கு பூவோடு நான் அனுப்பியிருப்பேன். அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு உடனே நட்டு வச்சுருங்க. நேற்று டிஸ்பேச் ஆன ஆர்டர்ஸ் எல்லாம் இன்றைக்கி ரிசீவ் ஆகிடும். நீங்கள் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உடனே எடுத்து இந்த மாதிரி நட்டு வச்சுருங்க. இந்த தொட்டியில் நடும்போது பார்த்தீங்கன்னா தொட்டிக்கடியே நல்லா ஒரு ட்ரைன் ஹோல்ஸ் இருக்கணுங்க. தண்ணி தேங்கக்கூடாது. தேங்குனா இந்த கட்டிங்ஸ் வராது. வேரோடு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில கட்டிங்ஸ் காஞ்சு போயிடும், ஒரு சிலது மட்டும்தான் நமக்கு வேர் பிடிக்கும். அதனால தான் நம்ம தனித்தனியாக பிரித்து நட்டு வச்சுக்கலாம். ஒரே தொட்டியில் இருக்கிறத அப்படியே எடுத்து நட்டாலும் உங்களுக்கு அது டேமேஜ் ஆகி காஞ்சு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம செடியும் திரும்பியும் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிரித்து நட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு நடும்போது பார்த்தீங்கன்னா தழைஞ்சு வரும்போது தொட்டி நிறைய தழைஞ்சு வந்திருக்கும். பூக்களும் அதே மாதிரி தான் தொட்டி ஃபுல்லாக பூக்கிற மாதிரி தழைஞ்சு வந்துடும். நட்டதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து நிழலில் வச்சிடலாங்க. ரொம்ப வெயிலில் வச்சோம் அப்படின்னா உடனே காஞ்சு போயிடும். நம்ம வாங்கிட்டு வந்தோடனேயும் வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வச்சுருக்கணும். இது கொஞ்சம் வேர் பிடிச்சி வளர வரைக்கும் நம்ம இதை நிழலில் வச்சுருக்கணும். இப்போ இதில் இருக்கிற அந்த பூவெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு வேர் பிடிச்சி தழைஞ்சு வரும். இதில் ஒரு நாற்று மட்டும் வச்சுக்கலாங்க. வெறும் மண் மட்டும் போட்டு நடுறது தாங்க பெஸ்ட்டு. ரொம்ப களிமண்ணாகவும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு தண்ணியெல்லாம் வடிஞ்சிடுற மாதிரி இருக்கணும். அப்படி வைக்கும்போது தான் உங்களுக்கு அது வேர் பிடிச்சி வளரும். இந்த ஒரு கட்டிங்கை நம்ம ஏற்கனவே வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா தொட்டி, அந்த தொட்டிக்கடியை பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குதுன்னு. அந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி தொட்டி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் இது வேர் பிடிச்சி வளர்ந்து வரும். இந்த மண்ணவே இதில் எடுத்து போட்டு நட்டு வச்சுக்கலாங்க. இதுலேயே நிறைய அவங்க உரம் கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த உரமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடிக்கு போதுமானதாக இருக்கும். இதுலேயே தழைஞ்சு வந்துடும் அது. அதுக்கப்புறம் நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். இந்த கலர் கலராக இருக்கிற செவ்வந்தியெல்லாம் நாட்டு செவ்வந்தி மாதிரி வெயில் தாங்காது. உங்களுக்கு செடிக்கு அடியே இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும்.
நிறைய பேர் நம்ம தொட்டியில் தான் வைப்போம், நிலத்துல கூட நம்ம வச்சு விடலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் இருக்கிற இடத்துல வச்சிடாதீங்க, கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துலையே நட்டு வைங்க. அப்போ தான் நல்லா தழைஞ்சு வரும். இல்லைன்னா உங்களுக்கு காஞ்சு போயிடும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க, போதும். மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி நிறைய தேவைப்படாது. இதை அப்படியே நிழலில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இதிலேருந்து அப்படியே தழைய ஆரம்பிக்கும். செடி உங்களுக்கு ரிசீவ் ஆன உடனே நீங்கள் இந்த மாதிரி நட்டு வச்சுருங்க. தண்ணியிலெல்லாம் வைக்காதீங்க, நட்டு வச்சுருங்க. நீங்கள் பேக்கிங் பிரித்தோன்னே அப்படியே எடுத்து நட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. நிழலில் வச்சுக்கோங்க, நல்லா தழைஞ்சு வந்துடும். நீங்கள் தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் தண்ணிக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நட்டிங்க அப்படின்னா புதுசாக ஒரு செடி நட்டு தழைஞ்சு வர மாதிரி தான் அது தழைஞ்சு வரும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.